அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் mmitailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு sleeve cutting வந்து ஒரு சுருக்கம் இல்லாமல் இந்த இடத்துல எல்லாம் நமக்கு தூக்கிட்டு இல்லாமல் நீட்டாக ஒரு sleeve cutting போடணும் அப்படின்னா எப்படி போடுறது, அந்த மாதிரி இந்த கர்வ் லைன் எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுக்கிறீங்க. ஸோ அது வந்து நமக்கு தைக்கும்போது நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். கரெக்டாக இந்த வளைவு எவ்வளோ எடுக்கணும், இந்த இடத்துல இருந்து இங்கே வைக்கிறது முக்கால் இன்ச்சு ஒன் இன்ச்சு நம்ம சொல்கிறோமே, அது கரெக்டாக இவ்வளோ தான் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி உள்வளைவு வந்து எந்த அளவுக்கு எடுத்தால் நமக்கு சரியாக இருக்கும், இந்த கேப் ரவுண்டு வந்து நமக்கு ரொம்ப அவசியமாக, இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஆன்லைன் class வந்து இப்போ நமக்கு போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்லீவ் கட்டிங்கில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்து வருது. அந்த மாதிரி மேலே வளைச்சி கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி வந்து கட் பண்ணிடுறீங்க, கரெக்டாக வந்து எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து சொல்கிறீங்க. ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு டைம் கட்டிங் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எந்த சுருக்கமும் வந்து வராது, உங்களுக்கு மெஷர்மெண்ட்லேயும் எதுவுமே உங்களுக்கு வந்து மாறாது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கான மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்துடலாம். மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக்கான அளவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த அளவுகள்லேருந்து நமக்கு சேஞ்ச் ஆகும் நம்ம நேரடி அளவுகள் எடுக்கும்போது. பட் இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒரு பேசிக்கான அளவு. இது வந்து இந்த அளவு உள்ளவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும், இல்லை நார்மலாக ஒரு பாடி சைஸ் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். அதிலிருந்து ஒரு சிலருக்கு எதனால் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவோடைய லென்த் எடுத்துக்கோங்க. sleeve லென்த் வந்து அவரவரை விருப்பம்தான். ஒரு சிலர் அஞ்சு இன்ச்சு போடுவாங்க, ஒரு சிலர் ஆறு இன்ச்சு போடுவாங்க, ஒரு சிலர் ஏழு இன்ச்சு போடுவாங்க. நார்மலாக ஒரு ஸ்லீவ் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஷார்ட் ஸ்லீவுக்கு அளவெடுப்போம் இல்லையா, அது ஒரு அஞ்சரை இன்ச்சில் நீங்கள் எவ்வளோ ஸ்லீவ், நீங்கள் ஒரு எல்போ ஸ்லீவ் போடுங்க, இல்லை ஒரு த்ரீ ஃபோர்த்து போடுங்க, இல்லை ஃபுல் ஸ்லீவே நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அளவு எடுக்கும்போது கரெக்டாக இந்த ஷார்ட் ஸ்லீவ் கிட்ட ஒரு அளவுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ப்ளவுஸோடைய ஸ்லீவ் வந்து ஃபிட்டிங் நமக்கு சரியாக இருக்கும். ஓகேவா? அப்போ ஸ்லீவ் லென்த் வந்து நான் ஒரு ஆறு இன்ச்சு எடுக்கிறேன். அஞ்சரை இன்ச்சு ஆறு இன்ச்சுக்குள்ளே ஒரு சுற்றளவு எடுங்க, ஒரு ஹைட்டு எடுங்க. இப்போ ஆறு இன்ச்சுங்கிறது நமக்கு ஸ்லீவுடைய லென்த்தாக நமக்கு வந்து வரும். இப்போ இதில் நார்மலான ஒரு அளவுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கங்க. இப்போ நார்மலாக ஒரு செஸ்ட் ரவுண்டு வந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி எட்டு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணும்போது ஒன்பதரை இன்ச்சு வரும். இதுதான் உங்களுடைய என்னவா வரும், செஸ்ட் ரவுண்டுடைய அளவாக உங்களுக்கு வந்து வரும். இப்போ இதில் இருந்து நீங்கள் ஒரு ஒன் இன்ச் நீங்கள் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்ம் ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஆர்ம் ஹோல் ரவுண்ட் அப்போ ஒன்பதரையில் ஒன்று போச்சுன்னா எட்டரை இன்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இதிலிருந்து நீங்கள் ஒன் இன்ச் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா கேப்புடைய ரவுண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? அப்போ எட் எட்டரையில் ஒன் இன்ச் போச்சுன்னா ஏழரை இன்ச்சு. இதை வந்து நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிடுங்க. ரெண்டாக டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேப்புடைய ஹைட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? கேப் ஹைட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மூணே முக்கால் இன்ச்சஸ் அப்படிங்கிறது வரும். இந்த மூணே முக்காலுங்கிறது சில டைம் மூன்றரை இன்ச்சாகவும் வரும், சில நேரம் நாலு இன்ச்சாகவும் வரும். அது வந்து அவங்கவுங்க நேரடியாக கேப் ரவுண்டு எடுக்கும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் வருது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து இந்த நார்மலான அளவை விட கொஞ்சம் கூட வருது குறைய வருது அப்படின்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சரியா? அது ஒரு கால் கால் இன்ச்சுக்குள்ளே முன்ன பின்ன வரலாம், அது ஒன்றும் தவறு தவறு கிடையாது. ஓகேவா? இதுதான் நமக்கு பேசிக்கான அளவு. இதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் ஆகுது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஸ்லீவில் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கீழே எட்ஜஸ் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஸ்டிச்சஸுக்கு ஒரு ஸ்கேல் அளவு நம்ம விட்டுக்கலாம். கிளாத்தில் கட் பண்ணும்போது கிளாத் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஸ்லீவுடைய ஹைட் அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். இப்போ சிக்ஸ் இன்ச்சஸ் அப்படின்னா இங்கே சிக்ஸ் இன்ச்சஸ் ப்ளஸ்ஸு மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து நான் ஆறரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அதே இதை இந்த சைடும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம், நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுறதுக்காக. ஓகேவா? இப்போ இங்கே நம்ம ஆறரை இன்ச்சில் அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இப்போ இங்கே நமக்கு கேப் ரவுண்டு வந்து நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கிறீங்க. சப்போஸ் இப்போ இங்கே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு கேப் ரவுண்டு வந்து ஏழரை இன்ச் அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு வரணும். சப்போஸ் இந்த பதினஞ்சு இன்ச்சை விட உங்களுக்கு கம்மியாக வருதுனாலும் அதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. அதை விட அதிகமாக வருதுனாலும் அதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அளவு எடுக்கிறது வந்து கரெக்டாக நீங்கள் அளவு எடுக்கணும். ஓகேவா? நீங்கள் நல்லா டைட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ டைட்டாக எடுத்து உங்களுக்கு பதினஞ்சு வருதுன்னா அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது ஏழரை இன்ச்சு வரும். ஒரு கால் இன்ச்சு லூஸ் கொடுத்துக்கோங்க. டோட்டலாக ஒரு ஆஃப் இன்ச் லூஸ் கொடுத்துக்கோங்க. ரெண்டாக பிரிக்கும் போது கால் இன்ச்சு லூஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தேவையான அளவு லூஸ் விட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணணும். இந்த ஏழரை இன்ச்சை இங்கே மார்க் பண்ணுங்கள். இந்த இதுதான் எங்கே மார்க் பண்ணுறது இந்த கேப் ரவுண்டு அப்படின்னு கூட கேட்குறீங்க. இப்போ இங்கே வந்து நான் மார்க் பண்ணுறேன். அதே இதை கொஞ்சம் கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கும் இதுக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போடணும். இவ்வளோ தூரம் போட தேவையில்லை. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம வச்சுட்டோமா. இப்போ இதிலிருந்து இந்த கேப் ஹைட், இந்த கேப் ரவுண்ட்லேருந்து பாதி கேப் ஹைட் சொன்னோம்ல, அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கேருந்து மூன்றரை மூணே முக்கால்ங்கிறது நமக்கு இங்கே வரும். இந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுக்கு கீழே வரைக்கும் நம்ம போடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இங்கே ஸ்ட்ரைட் லைன் போடணுங்கிறதுக்காக இங்கேயும் இங்கேயும் மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஸ்ட்ரைட் வச்சுட்டு இங்கேருந்து இங்கே மூணே முக்கால் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது இப் இந்த கார்னர்லேருந்து இந்த இங்கே வச்சு பாருங்கள், கரெக்டாக நமக்கு எட்டரை இன்ச்சுங்கிறது நமக்கு வரும். ஓகேவா? இப்போ இந்த எட்டரை இன்ச்சு வருதுங்கிறப்போ நம்ம மேலே ட்ரா பண்ணாலும் நமக்கு எட்டரை இன்ச்சும் வரும், இல்லை கொஞ்சம் எக்ஸஸாகவும் நமக்கு வந்து வரும். நம்ம ஸ்லீவ் வந்து சுற்றிலும் தைக்கும்போது அது எக்ஸஸாக இருந்தாலும் அது நமக்கு ஈக்குவல் ஆகிடும். ஓகேவா? அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது? எட்டரை இன்ச்சு நமக்கு சரியாக வருதா? ஓகே. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கேப் ரவுண்டு ஏழரை இருக்குது. பட் வந்து எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச்சு வேண்டாம், எனக்கு எட்டு இன்ச்சு போதும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கேப் ஹைட்டை வந்து நீங்கள் குறைக்கணும். கேப் ரவுண்டை குறைக்கக்கூடாது. கேப் ரவுண்டை வந்து நீங்கள் கூட குறைய செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் வந்து லூஸ் டைட்டு வரும். இந்த கேப்புடைய ஹைட்டை தான் நம்ம மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணணுமே ஒழிய இந்த அளவை நீங்கள் அதிகப்படுத்தும் போது கைக்கிட்ட நமக்கு லூஸ் வந்து கொடுக்கும். ஓகேவா? அப்போ இந்த கேப் ரவுண்டுங்கிறது நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படி நீங்கள் எடுக்கலை அப்படின்னா இந்த ஆம்ஹோல் ரவுண்டை வச்சு இந்த அளவுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பட் நேரடியாக அளவு எடுக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ எனக்கு எட்டரை இன்ச்சு ஆம்ஹோல் ரவுண்டு வேணாம், எட்டு இன்ச்சு போதும் அப்படின்னா இப்போ இந்த லைனில் இருந்து இப்போ இந்த லைன் போட்டுருவோம்ல, இதில் எங்கே எட்டு இன்ச்சு வருதுன்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ இங்கே எட்டு இன்ச்சு வருது அப்படின்னா இதோட நிறுத்திக்கணும். அப்போ இங்கேருந்து இங்கே இது வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு வருது. இதுதான் நம்ம கேப்புடைய ஹைட்டாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ கேப் ரவுண்டு நமக்கு கூட குறைய வருதுன்னா இந்த மாதிரி இந்த லைனில் நீங்கள் மேலே கீழே தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகேவா? ரைட்டு. இப்போ நமக்கு இந்த அளவு போதுமானது. இப்போ இதுக்கு வெளியில் நமக்கு ஒன்றரை இன்ச்சுங்கிறது நமக்கு வேணும். இந்த இடத்துல ஸ்லீவ் ஓப்பன் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நார்மலாக ஸ்லீவ் ஓப்பன் அப்படிங்கிறது இந்த கேப் ரவுண்ட்லேருந்து, இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்லீவ் அப்படிங்கிறப்ப இந்த கேப் ரவுண்ட்லேருந்து ஒரு ஒன் இன்ச் அல்லது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். அது வந்து ஒரு நார்மலான பாடிக்கு. இதை விட கூட குறைய இருக்குது அப்படின்னா அவங்க கொஞ்சம் லீனாக இருக்காங்க அல்லது ஒல்லியாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? உங்களுக்கு இப்போ இங்கே ஏழரை இன்ச் வச்சோம் இல்லையா, இங்கே நம்ம ஆறு இன்ச் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆறரை இன்ச் வச்சுக்கலாம். இங்கே ஏழரை அப்படிங்கிறப்ப இங்கே ஆறரை இன்ச் இருந்ததுன்னா அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர் சரியான அளவில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை இதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லீனாக இருக்காங்க, கை கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை விட அதிகமாக இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இதுக்கப்புறம் சைடில் ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே கீழே வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் லைன் போடக்கூடாது. இந்த இடத்துல இந்த மாதிரி கிராஸாக தான் நீங்கள் போடணும். அது நான் கட் பண்ணும்போது கரெக்டாக எப்படி இந்த கிராஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி இங்கேயுமே இந்த இடம் வந்து நமக்கு இப்போ கேப் ரவுண்டாக உங்களுக்கு வரும்.
இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் இந்த கை வந்து இப்படி வெட்டிடுறீங்க நேராக. அந்த மாதிரி வெட்டக்கூடாது. இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு, இந்த கால் இன்ச்சு இந்த பெண்டு வந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல துணி சேராமல் உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா? இப்போது நம்ம ஸ்லீவ் ஹைட் வந்து மார்க் பண்ணிட்டோம். எவ்வளோ இன்ச்சஸ்? ஆறரை இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கோம். ரெடி அளவு ஆறு தான். ஓகேவா? ஆறு இன்ச்சு ஹைட்டு. இங்கே ஆஃப் இன்ச்சுங்கிறது நம்ம எக்ஸஸாக சேர்த்துருக்கோம். இந்த இடத்துல லைன் நம்ம போடலை, நீங்கள் போடணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டையும் சேர்ந்த மாதிரி நீங்கள் இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. ஆறு inch height plus half inch சேர்த்து ஆறரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆஃப் அப்படின்னு ப்ளஸ் ஆஃப்னு போடும்போது இங்கே ஸ்டிச்சஸ்க்குன்னு நினச்சிக்கோங்க. இங்கே வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்காக விட்டுருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்காக நம்ம விட்டுருக்கோம். இந்த கேப் ரவுண்டு வந்து நமக்கு ஏழரை இன்ச்சஸ். ஓகேவா? இது வந்து நமக்கு எட்டரை இன்ச்சஸ் இருக்குது. அதுபோல் இந்த அளவு வந்து நம்ம மூணே முக்காலுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம எட்டரை இன்ச்சு வச்சோம்ல, அதில் பாதி அப்படின்னு எடுத்துக்கோங்க. எட்டரை இன்ச்சில் பாதி எவ்வளோ? நாலேகால். அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இருந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து இதுக்கும் இதுக்கும் சென்டர் மார்க் பண்ண சொல்லியிருப்பேன், அதையும் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் சென்டர் இங்கே மார்க் பண்ண சொல்லியிருப்பேன், அதுவும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சிலர் இப்போ இங்கேருந்து ஆஃப் இன்ச் எடுக்கிறதா, ஒன் இன்ச் எடுக்கிறதா, ரெண்டு இன்ச் எடுத்து இப்படி வளைவு வரைகிறதாங்கிறதுல நிறைய கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. இது வந்து ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து வரும். ஸ்மால் சைஸுக்கு ஒரு மாதிரி அளவு வரும், பிக் சைஸுக்கு ஒரு மாதிரி அளவு வரும், மீடியம் சைஸுக்கு ஒரு மாதிரி அளவு வரும். அப்போ அக்யூரேட்டாக இது வந்து எவ்வளோ நமக்கு வரும் வரணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே கேப் ஹைட் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இதில் பாதி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணுறதுக்கு இல்லை பாதிங்கிறப்போ நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பாருங்கள். மூணே முக்காலுங்கிறப்ப நம்ம நாலுன்னு எடுத்தாலும் நமக்கு ரெண்டு இன்ச்சஸ் வரும். கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு குறையும். அப்போ நமக்கு ஒன்றே முக்கால் அப்படிங்கிறது நமக்கு வரும் இல்லையா, அந்த ஒன்றே முக்காலை இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை ஒன்றே முக்கால். ஓகேவா? இப்போ இங்கேருந்து இந்த ஒன்றே முக்காலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த பாயிண்ட்டு நீங்கள் கொண்டு வாங்க. ஓகேவா? இங்கே கொண்டு வந்து திருப்பி இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அப்படியே இங்கேருந்து இங்கே கொண்டு போங்க. இந்த இடத்துல நீங்கள் ஆர்ம் ஸ்கேல் இருந்ததுன்னா ஆர்ம் ஸ்கேல் யூஸ் பண்ணலாம். நீங்கள் டைரெக்டாக கையிலேயே வரைஞ்சி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்ம் ஸ்கேல் அது இதுன்னு எந்த இதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. வெறும் இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் இருந்தாலே போதும், உங்களால் ஈஸியாக ப்ளவுஸுன்னு இல்லை எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸுக்குமே நம்ம வந்து ட்ரா பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா. இப்போ இங்கேருந்து நம்ம இதுக்கு போட்டிருக்கோம்.
அதே போல் இங்கே ஆஃப் இன்ச்சுக்கு இங்கேருந்து அப்படியே கொண்டுட்டு வாங்க. இப்படியே இப்படி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக போடாமல் அழகாக அப்படி கொஞ்சம் இப்படி பெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கும் இதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கும் இங்கேருந்து அப்படியே கொண்டு வாங்க. அடுத்து இந்த இடத்துல இருந்து இதுக்கு இப்படி கீழ் பக்கமாக இப்படி பெண்ட் பண்ணணும். இங்கேருந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது. இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் இப்படி பெண்ட் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துலேருந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக, அடுத்து இங்கேருந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக, அப்புறம் இங்கே இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வராது. கொஞ்சம் இப்போ இங்கே ஒன்றே முக்கால்னா ஒன்றே முக்காலே இருக்கணும்னு இல்லை, இந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக இப்படி பெண்டு வரணும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் டேப்பு வச்சு நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதுவே வந்து நமக்கு இப்போ இங்கே வந்து கேப் ஹைட் வந்து நமக்கு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, இல்லை ரெண்டரை இன்ச்சு தான் இருக்குது அப்படின்னாலும் அதில் பாதிங்கிறப்ப இங்கே வரும். அப்போ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இங்கே நமக்கு என்ன செஞ்சிடும், குறைஞ்சிரும். இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு அளவு வச்சோம் இல்லையா, அதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் உள்வளைவு எடுக்கிறதுக்காக. ஓகேவா? அப்போ ஃப்ரண்ட்டில் உள்வளைவு இந்த பாயிண்ட்டில் நம்ம எடுப்போம். லீனாக இருக்கிறவங்களுக்கு இதை விட கொஞ்சம் கீழே இறக்கி எடுப்போம். ஓகேவா? இது குண்டாக இருக்கவங்களுக்கு, இது நார்மலான உடம்புக்கு. இன்னும் லீனாக இருக்காங்கன்னா இன்னும் இங்கே கீழே இறக்க வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம இப்போ இந்த அளவுக்கு நம்ம போடலாம். இப்போ இதுக்கும் இதுக்கும் பாதி மார்க் பண்ணிட்டோமா? இப்போ இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணி இங் இதுக்கு கொண்டுட்டு போகணும். ஓகேவா? இந்த மாதிரி கொண்டு போயிட்டு திருப்பி இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே, இங்கேருந்து இப்படி ஆஃப் இன்ச்சு முன்னாடி கூட ஒரு லைன் இப்படி போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த பாயிண்டில் போய் இந்த ரவுண்டை முடிச்சிடணும். இங்கேருந்து வரும்போது இப்படி வரையணும், இதுக்கு கீழே வரும்போது இப்படி வரையணும். ஓகேவா? நிறைய பேர் வந்துட்டு இங்கேருந்து இப்படியே வரைஞ்சிட்டு திரும்பி இங்கேருந்து இப்படியே வரைஞ்சிடுறீங்க. அந்த மாதிரி வரையக்கூடாது. இங்கேருந்து கை வந்து பார்த்துக்கோங்க, இங்கேருந்து இப்படி வளையணும், கீழேருந்து இப்படி வரையணும். ஓகேவா? இங்கேருந்து இப்படி, அதுக்கப்புறம் இப்படி. ஓகேவா? ஸோ இங்கேருந்து இப்படி வரைஞ்சி கீழே பாதிக்கு கீழே வரும்போது இப்படி மேலே வரணும். ஓகேவா? இப்படி மேலே, அடுத்து இப்படி கீழே. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணி பாருங்கள். இப்போ இங்கேருந்து நான் என்ன பண்ணுறேன், சென்டர் வரைக்கும் இப்படி ட்ரா பண்ணுறேன். அதுக்கு கீழே இப்படி மேலே மார்க் பண்ணுறேன் இந்த பாயிண்ட் வரைக்கும். ஓகேவா? அப்படியே கொண்டு போய் இங்கே முடிச்சிருங்க. இதே நல்லா ஃபேட்டாக இருக்காங்கன்னா இந்த பாயிண்ட்டு இங்கேருந்து இது இதுக்கு டச் பண்ணி இங்கேருந்து இதுக்கு அப்படியே கொண்டு போயிடலாம். ஓகேவா? நார்மலாக இந்த அளவு முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஆஃப் இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து அப்படியே நம்ம ஃப்ரீ ஹேண்டாக இங்கே ட்ரா பண்ணி இதுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே இந்த லைனில் கொண்டு நம்ம முடிச்சிடணும். ஓகேவா? இப்போ நீங்கள் டேப் வச்சு அளந்து பார்த்துக்கலாம். இப்போ இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்காலுக்கு மார்க் பண்ணோம். அதுக்கு முன்னாடி அப்படியே லைட்டாக அப்படியே கோவ் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஷார்ப்பாக கொண்டு வரல, இங்கேருந்து அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் அளங்க. பார்த்திங்கன்னா நமக்கு எட்டரை இன்ச்சு இங்கே வருது, ஒரு கால் இன்ச்சு கூட இருக்குது. நம்ம அது ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அளவுகள் சரியாக வந்துடும். அடுத்தது கீழே வந்து அளங்க. அதே மாதிரி கீழே அளக்கும்போது பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு புள்ளி ஒன்று அந்த மாதிரி நமக்கு வருது. அளவு நமக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்லீவ் கட்டிங்கில் எந்த டவுட்டும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த இடத்துல இப்படி கட் பண்ணிடுறீங்க, இப்படி இங்கே நேராக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல தூக்கிட்டு இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி பாயிண்ட்டாக இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கர்வ் லைன் வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி பெண்ட் அழகாக வரைஞ்சி வளைஞ்சு வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே சென்டர் நாச் வந்து போட்டுக்கோங்க. இங்கே செஸ்ட் நாச், ஆம்ஹோல் நாச் இதை வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் கீழே வந்து நம்ம இங்கே கிராஸாக லைன் போட்டிருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த லைன் நேருக்கு இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு இப்படி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். இந்த அளவுக்கு நம்ம மடிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே உள்வளைவு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துலையும் பாயிண்ட்டாக முடிக்காமல் அப்படியே வளைச்சி போயிடணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் எந்த அளவுக்கு இங்கே நம்ம ஷார்ப்பாக இப்படி வளைச்சி கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல மொக்கு மாதிரி கார்னர் மாதிரி வந்ததுன்னா அதை லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது, லைட்டாக. ஓகேவா? அப்போ தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதும் உங்களுக்கு அது சரியாக வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு நார்மலாக ஒரு ஸ்லீவுடைய கட்டிங் போடணுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி கொடை மாதிரி தூக்குறது, அந்த மாதிரி இங்கே ஸ்டிச் பண்ணும்போது இங்கே இழுத்து பிடிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் உங்களுக்கு ப்ள ஸ்லீவ் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு நார்மலான பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி இருக்கும், அதோடைய மெஷர்மெண்ட்டு எங்கெங்கே எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ கேப் ரவுண்டு வந்து உங்களுக்கு குறையுது அப்படின்னு சொன்னால் அதை எந்த இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த கேப் ரவுண்டு வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் சரியாக இருந்தது அப்படின்னா தான் அந்த ஸ்லீவ் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இவ்வளோ போதுமானது நீங்கள் இங்கே வச்சு தைச்சிடுறீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். அப்போது உங்களுக்கு இந்த ஆம் ரவுண்டு பத்தலை, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இதை கொஞ்சம் நீங்கள் கீழே இறக்கிக்கலாம். அதே சமயம் இதை ரவுண்டு அதிகமாக இருக்குன்னா இது மேலே ஏற்றிக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே தான் உங்களுக்கு மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க லீனாக இருக்காங்கனாலும் நல்லா ஃபேட்டாக இருக்காங்கனாலும் அதை விட ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் வந்து வராது. அந்த மாதிரி ரொம்ப வேரியேஷன் வருது அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு எப்படி கட்டிங் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ tailoring class நம்ம யூடியூப்பில் வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆன்லைன்லேயும் நம்ம வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஆன்லைனில் வந்து நீங்கள் அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். நீங்கள் வந்து one month course, three month course அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு பேசிக் tailoring தெரிஞ்சிருந்தால் போதுமானது. நீங்கள் blouse, churidar, maxi and frock இது மூணு கோர்சஸ் இருக்குது. இது மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒன் மந்த் கோர்ஸாக இருந்தால். அதுவே த்ரீ மந்த் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இது மூணு சேர்ந்த மாதிரி உங்களால் கற்றுக்க முடியும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. ஓகேவா?